Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க்கு தான். அதுக்கு கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே கேட்லாக்ல இருக்க பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு சின்ன சைஸில், மினியில் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மாடம் தான். பூஜை மாடம், கொஞ்சம் சின்ன சிலைகள் மாதிரி இருக்கிறத எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. நல்ல அழுத்தமாக திருத்தமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு, சின்ன சைஸ் தான். மினி தான் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. சைஸ் வந்து 3 இன்ச்சு, அகலம் வந்து 3 இன்ச்சு, உயரம் வந்து 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. 900, 900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல அழுத்தமாக உள்ளது தான். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பானை. ஒரு 400 ml அந்த மாதிரி தான் பிடிக்கும், சின்ன சைஸு. ஆனால் வெண்கல பானை, அந்த காலத்தில் உள்ள அழுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மண் பானை டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பானை. நல்ல ஹெவி வெயிட்டு. இப்போ வெண்கல பானைங்கும் போது அது வெயிட்டு நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடியது. சைஸ் 4 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1300 ரூபாய், 1300ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக இருக்கிறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு படி. நல்ல கண்டிஷனில் உள்ள அந்த காலத்து படி. மேலேயும் கீழேயும் ரெண்டு சைடுமே பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல பித்தளையிலேயே மறுபடியும் ஒரு பூன் போட்டிருக்கும், டிசைன் மாதிரி வச்சு அவ்வளோ அழகாக. இந்த காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் வர்றதில்ல, செய்யறதில்ல. நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உடையது. இது வந்து உங்களுக்கு 900, 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல வித்தியாசமான அந்த காலத்து பீஸ். அடுத்ததை பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குத்து விளக்கு, மினி குத்து விளக்கு, சின்ன சைஸு, மினியேச்சரில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இதுவும் நல்லா இப்போ அழுத்தமாக இருக்கக்கூடியது. எப்படி இருக்கும், நம்ம வாங்கின வாக்கில் போட்டிருக்கோம். வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா கண்டிஷன் நல்லாயிருக்கும். சைஸ் பார்த்தோம்னா ஒரு 6 இன்ச்சு தான், உங்களுக்கு சின்ன சைஸு, 6 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. 800 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 800ங்க. வித்தியாசமாக அந்த காலத்தில் உள்ள ஒரு பீஸ், பெரிய குத்து விளக்கு இந்த மாதிரி வரும், அதோட மினி சைஸ் மாதிரி. அடுத்ததாக பார்க்குறதும் இன்றைக்கி ஒரு சின்ன மினியேச்சர் செட்டு தான். மைசூர் சட்டின்னு சொல்லுவோம், அதோட மினியேச்சர் செட்டு மாதிரி. இதுவும் அடுக்கு சட்டிலேயே 3 பீஸ் இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி, மினி சைஸு, சின்னது, ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி. நம்ம அடுக்கு சட்டி நிறையா போட்டிருப்போம், அதில் மைசூர் சட்டிங்கிறது அந்த மேலே அந்த காடி மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது. இது வந்து 3 அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது, 3 இன்ச்சுலேருந்து 2.5 இன்ச்சு அந்த மாதிரி சைஸ் இருக்கக்கூடியது. மூணுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கலாம். 1500, 1500ன்னு விலை கொடுக்குறேன். இந்த மாதிரி மினி செட்டெல்லாம் கிடைக்காது. இன்றைக்கி நிறைய நம்ம மினியேச்சர் சைஸ் போட்டிருக்கோம். அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம் தான். இது வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. பிரசாதம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸு, 700ன்னு விலை கொடுக்குறேன். 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
நல்ல வித்தியாசமான ஒரு பீஸு, நல்ல டிசைன்லாம் நல்ல டிசைனில் இருக்கக்கூடியது. நல்ல பாதம் வச்சுருக்கு. அடுத்தா பார்க்குறது ஒரு சீப்பு சீடு அச்சுன்னு சொல்லக்கூடியது. இந்த சைடு பலகாரம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான் அது. ஆனால் இந்த இன்னொரு சைடு பார்த்தோம்னா ஒரு வெஜிடபிள் கட்டிங் போர்டு மாதிரி இருக்கும். இது வந்து மினி சைஸு. நம்ம இது நிறைய இந்த கொலுவில் மினியேச்சர்லாம் வைக்கும்போது ஒரு கட்டிங் போர்டு மாதிரி மினியேச்சராக வைக்கலாம். வித்தியாசமாக இருக்கக்கூடியது. ஆனால் ரியாலிட்டியில் இது வந்து சீப்பு சீடு அச்சு தான். பட் மாற்றி நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 450 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 450. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, அதனால நம்ம போட்டிருக்கதான். அடுத்தது மங்களையும் இன்றைக்கி ஒரு சின்ன பீஸ் மினியேச்சர் மாதிரி இருக்கக்கூடிய, மினியேச்சர்னு சொல்ல முடியாது, யூஸ் பண்ணக்கூடியது தான் அது. ஒரு 1/4 லிட்ரு இந்த மாதிரி பிடிக்கும் சைஸு. 200 ml 250 ml பிடிக்கக்கூடியது. நல்ல சின்ன சைஸ். இவ்வளோ சின்ன சைஸில் இந்த மாதிரி பால் தூக்கு மாதிரி எண்ணெய் தூக்கு மாதிரி கிடைக்காது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. மூடி கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க. நம்ம சின்ன சைஸ்லாம் கிடைக்காதுங்கிறதுனால நம்ம வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். நிறைய பேர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மின்ட்டு கலெக்ஷனில் வைக்கிறவங்க இருக்காங்க, அதுக்காக வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். 4.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 900. 4.5 இன்ச்சு சைஸு, நல்லா உள்ளேலாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. மூடி மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் விக்கிரகம் தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல ஒன்றும் முகம்லாம் அவ்வளோ திருத்தமாக அவ்வளோ தெளிவாக இருக்கக்கூடியது. நல்லா இந்த பாட்டில் சொல்கிற மாதிரியே இருக்கும். 5 கரத்தனை யானை முகந்தனை அந்த மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக நல்ல 5 கரங்களோட நல்ல ஒரு வலம்புரி விநாயகர் மெயினாக அது. யூஸ்வலாக நமக்கு நிறைய இடம்புரி விநாயகர் தான் வரும். இது நல்ல வலம்புரி விநாயகர். நல்ல ஒரு இதில் வந்து எழுதுகிற மாதிரி, வேதங்கள் எழுதுகிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர். நல்ல கண்டிஷனில் முகம்லாம் நல்லா திருத்தமாக வித்தியாசமாக இருக்கக்கூடியது. நல்ல ஹெவி வெயிட்டாகவும் இருக்குது. அச்சேடு மாதிரி வச்சு அதில் எழுதுகிற மாதிரி செஞ்சுருக்குறாங்க. பின்னாடியெல்லாம் அவ்வளோ ஒரு என்கிரேவிங் டிசைன், முடி, தலைமுடி, கீழே இருக்க அந்த பீடத்தில் இருக்கக்கூடிய டிசைனு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. என்கிரேவிங் டிசைன் ஒர்க்கோடு இருக்கிறது. அடிப்பகுதி இந்த மாதிரி இருக்குது. இந்த சிலை வந்து உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா 7 இன்ச்சு ஹைட்டு வந்து 7 இன்ச்சு இருக்கக்கூடியது. 7 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு அகலம். 6900 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 6900. நல்ல பெரிய சிலை. அதே ஒன்று ஒன்றுமே திருத்தமாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இந்த தூக்கும் நல்ல பெரிய சைஸ், நல்ல உயர தூக்குன்னு சொல்லக்கூடிய நல்ல உயரமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல உள்ள கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. ஈயம் பூசாதது. சில பேர் ஈயம் பூசாதது விருப்பப்பட்டு கேட்குறாங்க, அதுக்காக வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். அடியில் நல்ல மெழுகோடையே இருக்குது. அந்த காலத்தில் உள்ளது, யூஸ் பண்ணாத கண்டிஷனில் உள்ள ஃப்ரெஷ் பீஸ் தான் இந்த இதெல்லாமே. சைஸ் 9 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல ஹைட்டு, அந்த 2 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. 1900 ரூபாய், 1900ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள நல்ல பீஸு. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு கூஜா தான். கூஜாவும் அதே மாதிரி வெண்கல கூஜால இந்த அளவுக்கு பளபளப்புலலாம் கிடைக்கிறது இல்லை. நல்ல கண்டிஷனில் ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன இது டேமேஜ் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
உள்ளேயும் அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு குமிழ் தூக்குன்னு சொல்லக்கூடியது. குமிழ் வச்ச பாக்ஸ் தான், ஸ்டோரேஜ் கண்டெய்னரு. நம்ம போட்டிருந்ததுலேயே இது இந்த தடவை தான் நல்ல பெரிய சைஸ். இது இருக்கிறதுலே நல்ல பெரிய சைஸில் நமக்கு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் கிடச்சிருக்கு. அப்பப்போ கிடைக்கிறது தான். நல்ல குமிழ் மூடியில் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. உள்ள ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. எப்படியும் ஒரு நல்லா பார்த்தோம்னா ஒரு 1.5 லிட்டர் 1.75 லிட்டர் மேலே கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. நிறைய கொள்ளளவு உள்ளது. நல்லா நம்ம பருப்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு, மிளகாத்தூள் எதுக்கு வேணாலும் கொட்டி வச்சுக்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதே மாதிரி சாஃப்டாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்குது. கோதுமை மாவே பார்த்தோம்னா ஒரு 1.5 கிலோக்கு மேலே அது பிடிக்கும், கொள்ளளவு பிடிக்கக்கூடியது. 1 கிலோ 1.5 கிலோ பிடிக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா பெரிய இது வந்து குமிழ் தூக்கு வந்து 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1900 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 1900 பெரிய சைஸு. இது வந்து குமிழ்லேயே கொஞ்சம் கூம்பாச்சியாக இருக்க மாதிரியான ஒரு குமிழ் உள்ளது ரெண்டுமே. அதனால தான் செட்டாக இதையும் போட்டிருக்கேன். இது அதுலேயே சின்ன சைஸு. யூஸ்வலாக குமிழில் கொஞ்சம் வித்தியாசமாக குமிழ் இருக்கக்கூடிய பேட்டர்னு. இதில் ஈயம் கிடையாது. இது கொஞ்சம் வேறு மாதிரியான அதே மாதிரி பேட்டர்ன்னு சொல்ல முடியாது. இந்த குமிழ் டிசைனுக்காக ரெண்டும் ஒரே மாதிரி டிசைன்னு போட்டிருக்கேன். சின்னது வந்து 1200 ரூபா, 1200ன்னு விலை கொடுக்குறேங்க. அது வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சுக்கு 4.5, சின்னது வந்து 4.5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் உடையது. ஒரு காஃபி பவுடர் இந்த மாதிரி எதுவும் சின்ன கொஞ்சமாக கொட்டி வச்சுக்கிறதுக்கு, டீ தூள் இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேனல் தான். இது ஒரு அந்த காலத்தில் உள்ள ஒரு இது இப்போ செஞ்சதெல்லாம் கிடையாது. ஒரு காவலுக்கு நிற்கிறவங்க மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு இது. ஒரு கையில் வாளும் இன்னொரு கையில் பார்த்தோம்னா கேடயமும் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை. யூஸ்வலாக அந்த மாதிரி சிலைகள்லாம் பார்த்தோம்னா தேரில் அந்த மாதிரி இதில் தான் அந்த மாதிரி மர சிற்பங்கள் இருக்கும். தெய்வங்களுக்கு காவல் காக்கிறதுக்கு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வாயில் காவலர்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலை. அவ்வளோ முகம்லாம் அவ்வளோ திருத்தமாக, இந்த சிலையோட ஆழமே பார்த்தோம்னா நல்லா ஒரு கால் இன்ச்சுக்கு, கால் இன்ச்சை விட அரை இன்ச்சுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல திருத்தமான ஒரு சிலை. இன்றைக்கி வந்து ஒரு இந்த மாதிரியான சிற்பங்கள்லாம் இன்றைக்கி செய்யறதுக்கு ஆள் இல்லை. அதே மாதிரி அந்த சிலை டேமேஜ் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக 4 சைடுமே அந்த அவ்வளோ அழகாக அந்த கொஞ்சமாக சின்ன டிசைன் மாதிரி கொடுத்து மேடாக அந்த வச்சுருக்காங்க. சைஸ் பார்த்தோம்னா 9 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது இது. அவ்வளோ ஒரு நுட்பமாக அந்த ஒரு ஒவ்வொரு வேலையை தலைக்கு மேலே பார்த்தோம்னா ஒரு கொண்டை மாதிரி போட்டிருக்கு. அதுலேருந்து உடைகள், உடை டிசைனு, ஆபரணம் டிசைனு எல்லாமே பார்த்தோம்னா அவ்வளோ திருத்தமாக இருக்கும். 9 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இந்த பேனல். இந்த பேனல் வந்து இப்போ செஞ்சது கிடையாதுங்க. ஆன்டிக் அப்படிங்கிற கலெக்ஷனில் இருக்கவங்க வாங்கலாம். வித்தியாசமான ஒரு பேனல், தேக்கு மரத்தில் உள்ள பேனல் தான். அந்த காலத்து பேனல் இது. ஒன்று ஒன்றும் அவ்வளோ ஒரு ஒர்க்கோட அவ்வளோ இதாக இருக்கும். இதில் பார்க்குறத விட ஃபோட்டோவில் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு எல்லா டிசைனுமே நல்லா தெளிவாக தெரியும். இது வந்து உங்களுக்கு 3600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3600ங்க. பின்பக்கம் இந்த மாதிரி ப்ளைனாக தான் வரும். நம்ம ஒரு ஸ்க்ரூ போட்டு நம்ம ஒரு இது போட்டுக்கணும். இப்போதைக்கு எப்படி இருக்கோ நம்ம வாங்கிட்டு வரோமோ அப்படியே தான் நம்ம சேலுக்கு போட்டிருக்கோம். ரேட்டு ஃபுல்லாக இன்க்ளூடிங் கொரியர். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்காலி. இந்த முக்காலியும் ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றது. மீன் சென்டரில் பார்த்தோம்னா அன்னப்பச்சி டிசைனு கார்விங் பண்ணியிருப்பாங்க. சுற்றிலும் பார்த்தோம்னா அந்த பூ வேலைப்பாடு மாதிரி அதில் ஒவ்வொரு இதுலேயுமே பறவை மாதிரி இருக்க மாதிரியெல்லாம் இருக்கும். இதில் பார்த்தோம்னா பலகை, அந்த பலகை மட்டும் பார்த்தோம்னா 2 இன்ச்சுக்கு மேலே இருக்குங்க. 2.5 இன்ச்சு இருக்கும் பலகை. தேக்கு மரத்தில் 2.5 இன்ச்சு பலகை எடுத்து இந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு கனமானது. இந்த முக்காலியும் இப்போ உள்ள முக்காலி கிடையாது, ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது. இந்த டிசைன்லாம் பார்த்தோம்னா கோயில்களில் மேற்கூரையில் இந்த மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. ஒத்து கவனிச்சிருக்கவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு சிற்ப வேலைகளில் உள்ள ஒரு டிசைன் இது. இது வந்து உங்களுக்கு அதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயுமே அந்த கால் எல்லாம் கோத்துருக்கிறது அவ்வளோ நல்லா திருத்தமாக தெரியும், அந்த காலத்தில் உள்ளது அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு அதே மாதிரி இந்த உளியோட அச்செல்லாம் அப்படியே தெரியும். அப்படி எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். இது நம்ம வந்து இப்போ இருக்க மாதிரி இருக்காது. அந்த வேலை செஞ்சுருக்கிறதுக்கான அந்த உளியோட அச்சு எல்லாமே அதில் தெரியும். அப்படியே எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். ஆன்டிக் கேட்டகரியில் இருக்கவங்க கலெக்ட் பண்ணுறவங்க வாங்கலாம். இந்த பீஸ் வந்து சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் உடையது. 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3900. அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளை தூக்கு தான். இதுவும் வித்தியாசமான தூக்கு. இந்த காதை பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் அவ்வளோ ஒரு கனமாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு தூக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் அந்த இதெல்லாம் வந்து நார்மல் தூக்கை விட முந்தைய காலத்தில், அதாவது கொஞ்சம் 7 வருஷங்கள் கூட உள்ளது இந்த டைப் தூக்கு. இது வந்து பார்த்தோம்னா பாதம் வச்சுருக்கோம், சைடில் இருக்க அந்த கைப்பிடி, மேலே அந்த வாளிக்கு மேலே இருக்க கைப்பிடியில் இருக்க கணம், இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறது. இது அதே மாதிரி வெயிட் வந்து 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடியது. 2800 ரூபா, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 9 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 2.25 லிட்டரு அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு காப்பரில் உள்ள ஒரு குண்டான் தான். ஒரு குழம்பு குண்டா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஈயம் இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். எல்லாமே அந்த காலத்து இது, எந்த இடத்துலையும் ஒரு டேமேஜ் இல்லாமல் திருத்தமாக இருக்கக்கூடியது. பொட்டடிச்சே செஞ்சுருக்கிறது. அடியிலெல்லாம் பார்த்தா பொட்டடிச்சு செஞ்சுருக்கிறது தெரியும். அந்த காலத்து காப்பர் நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. உங்களுக்கு இது வெயிட்டே பார்த்தா 1.75 கிலோ கிட்ட வரும். சைஸ் வந்து 7.25 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 3600 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அந்த மூடியோடு சேர்த்து. யூஸ்வலாக நம்ம மூடி தனியாக போடுவோம். இது கரெக்டாக ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால மூடியிலையுமே சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியது. மூடியோடு சேர்த்து இந்த பித்தளை மூடி, இது பித்தளை மூடியோடு சேர்த்து 3600 ரூபா. மூடி வந்து நார்மல் வெயிட்டில் தாங்க இருக்குது. குண்டா வந்து நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. ஒன்று ஒன்று எப்படி எப்படி நம்ம கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கி போட்டுட்ருக்கோம். எல்லாமே சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். இன்றைக்கி போட்டிருக்க பொருட்கள் அவ்வளோதாங்க. பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.